தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியை நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லி இருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அஷ்டம் பண்ணுகிறவர்கள் கனயினப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, ஏசப்பா சொல்றாரு, என்ன கனம் பண்ணுகிறவர்களை நான் அவர்களை கனம் பண்ணுவேன். அவர்களை கனயினமா வந்து நினைக்கிறவர்களை ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு கனயினப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஆண்டவர் நம்ம வந்து எந்தெந்த விஷயத்துல அவரை கனமாக நினைக்கிறோம்? இப்ப அதிகாலையில வந்து முதலிடமாக ஆண்டவரை நினைச்சு அவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்ம வெளியில வர்றது ஒரு கணம். நம்ம காலையில வேத வசனத்தை படிச்சுட்டு மற்ற வேலைகளை தொடங்குறது ஆண்டவர் ஒரு கணம் பண்றது. அல்லது வந்து நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம், நம்ம கையில கிடைக்கிற வருமானம் எல்லாத்துலயுமே என்ன செய்யலாம், ஏசப்பாவுக்கு ஒரு முதலிடமாக எடுத்து வைக்கிறது, முத காணிக்கையாக எடுத்து வைக்கிறது, அது ஒரு கணம். நான் வந்து அடுத்து நான் படுக்க போற நேரத்துல ஒரு ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறது ஆண்டவருக்கு வந்து ஆண்டவர் ஒரு கணமாக நினைக்கிறது. நம்ம என்ன நம்ம வந்து என்ன செய்யறோம், இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு புறஜாதிகள் மத்தியில குடியிருக்கும் பொழுது புறஜாதிகளை ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, அவங்க மத்தியில வாழ்ந்து காட்டாலும் சரி, அவங்க மத்தியில நம்ம வந்து அவங்க செய்யற காரியத்துக்கெல்லாம் அவங்க சொல்றதுக்கெல்லாம் நம்ம ஆமாசாமி போட்டு அவங்களோட சாய்ந்து போகாதபடி நம்ம ஏசப்பா நான் எப்படிப்பட்டவரு, அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அதன்படி நடந்து அவர் வந்து கனம் பண்றது அவருக்கு வந்து கொடுக்கிற கணம். ஆண்டவரை விட்டு கொடுக்க கூடாது, அவர்களோட சார்ந்து போக கூடாது. நம்ம தெய்வம் வல்லமுள்ள தேவன், அவர் நமக்கு ஒரு கற்பனை கட்டளை கொடுத்திருக்காரு, அதை வந்து நம்ம கை கொண்டு நடக்கணும். ஒரு உறுதியா அவங்க மத்தியில இருக்கணும். நாங்க ஆண்டோட பிள்ளைகளுவா, நாங்க இப்படிதான் இருப்போம், நாங்க இப்படிதான் வாழுவோம் அப்படின்னு நம்ம நீங்க உறுதியாக இருக்கிறது ஆண்டவர் உங்களை பாக்குறாரு. அது நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கிற கணம். ஆண்டவர் வந்து என்ன அப்படின்னா நீங்க ஆண்டவருக்கு நீங்க கணத்தை கொடுக்க கொடுக்க உங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, கணம் பண்ணுவாரு, உயர்த்துவாரு, ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே இந்த நாள் அப்பா தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரம். யாரெல்லாம் உம்மை கனம் பண்ணி நடந்து கொள்றார்களோ ஒவ்வொரு விஷயத்திலும் ஆண்டவரே ஏசாப்பா உண்மை ஆண்டவரை கனமாக நினைக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க. நீங்களும் அவர்களை கனம் பண்ணுவேன்னு சொன்னீங்களே ஏசாப்பா. ஆண்டவரே நீங்க ப- கனம் பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. யாரெல்லாம் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ ஒவ்வொருத்தரும் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களா அவர்கள் ஆண்டவரே நீங்க கனம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. பிறந்த நாளை சந்திக்கிறவர்கள் ஆண்டவரே உண்மை ஆண்டவரை கனம் பண்றதை கிருபைகளை கொடுங்கப்பா. திருமண நாளை சந்திக்கிறவர்கள் உண்மை கனம் பண்ண கிருபைகளை கொடுங்கப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட கர்த்தாவே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கடை வியாபாரிகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீனவர்களுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அவர்கள்லாம் ஆண்டவரை படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க. இவர்களுக்கும் இவர்களுடைய குடும்பங்களுக்கும் உடைய பாதுகாப்பு கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்கி அவர்களை ஆசீர்வதிங்க, கனம் பண்ணுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. யாரெல்லாம் உம்மை நோக்கி பாக்குறாங்களோ, இந்த வசனத்தை கேட்கறாங்களோ ஆண்டவரே எல்லாரும் ஆசீர்வதியும். படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வருஷத்துல ஆண்டவரே அப்பா படிப்பை தொடங்கி இருக்கிற ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.